ஹாய், இன்றைய ஸ்பெஷல் ஐந்தே நிமிடத்தில் அருமையான சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். பேச்சுலருக்கு சீக்கிரத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை கிலோ chicken எடுத்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்குவோம். ஒன்றே கால் டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு நம்பர் கட் பண்ணி போட்டுக்குவோம். சிறிதளவு கொத்தமல்லி தழை போட்டுக்குவோம். உள்ள ஆறு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்குவோம். ரெண்டாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்குவோம். ரெண்டு தக்காளி நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டு விட்டு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டிக்குவோம். எல்லாமே பச்சையாக தான் போடுறோம், எதுவுமே வதக்க கிடையாது. chicken மேலே எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லைன்னா ஒன்றே கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சிறிதளவு போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சிறிதளவு அரை கப்பு தயிர் போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்கோங்க. கிண்டி விட்டு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சிறிதளவு சோம்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றின பிறகு தான் சோம்பு போடணும். ஒரு கிண்டி கிண்டிக்கிட்டீங்க. ஒன்றரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு அப்படியே மேலே தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு திறக்காதீங்க, மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தான் தண்ணியில் வெந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு இது எவ்வளோ சால் குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி விட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி வச்சு மூடி வச்சுருங்க. மொத்தமாகவே மிளகாத்தூள் ஒன்றே கால் டீஸ்பூன் தான் போடணும். அதுக்கு மேலே அதிகம் போட்டுறாதீங்க, உரப்பு ஓவராக இருக்கும். நல்லா இங்கிட்டு அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டுருங்க. மசாலா போட்டு நல்லா இங்கிட்டு அங்கிட்டுமா கிண்டி விட்டு அடுப்பில் வச்சு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி விட்டு நல்லா கிண்டி கிண்டிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். அதிகபட்சம் போனால் அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். குக்கராக இருந்தால் ரெண்டே விசிலில் வெந்துடும்.